எனது இளைய மனைவியாகப்பட்ட கைகைதான்.
ஏங்க
ஆமா.
அப்படின்னா இல்ல நான் தெரியாம கேக்குறேன் மத்தக்காரர.
ஏன் மாப்பிள ஓய் ஓய்
ஆமா, என்னையெல்லாம் பார்த்தா அந்த மாப்பிள்ளைக்கு கேட புண்டாடு பேசிட்டு பொண்டாடியா
டேய்.
ஏய் கோவப்படாதீங்கடி.
இல்லடி.
இல்லப்பா.
அவரு ஏன் அப்படி சொல்றாருன்னு ஒரு காரணம் இருக்குது.
ஆமா
அன்றொரு நாள் இந்த அயோத்தி மா நகரத்திலிருந்து கானகத்திற்கு மன்னவர் சென்றிருந்த பொழுது அங்கே யாதோ ஒரு அரக்கர்களுக்கும் நம் மன்னவருக்கும் பாரா யுத்தம் ஏற்படும் நிலை ஏற்பட்டது.
ஆ
ஆமா
அப்பொழுது உடன் சென்றது இந்த கைகேயி நான் மட்டும்தான்.
சரி.
ரதம் ஓட்டுவதற்காக ஆள் இல்லை என்று சொல்லி இந்த கைகேயி நான் என் மன்னவருக்காக ரதத்திலே ரத சாரதியா அமர்ந்து, ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்தே ரதம் ஓட்ட கத்துக்கிட்டவன்,
ஆ சரி.
ஆமா
ஆமா ஆமா ஆமா.
ரத சாரதியாய் அமர்ந்து என் மன்னவரை அந்த அரக்கரிடத்திலே சண்டை செய்ய சொல்லி நான் ரதத்தை செலுத்தி கொண்டு போனேன்.
ஆ சரி. ஆ
அப்படி போகும் பொழுது திடீர்னு அந்த ரதத்துடைய அச்சாணி முறிஞ்சு விழுந்து விட்டது.
ஆமா
ஆடாடாடாடா.
அச்சாணி ரதத்தில் இல்லை என்றால் சக்கரம் கலுண்டு கீழே விழுந்து என் மன்னவர் சண்டையானது தடைபட்டு விடுமோ என்று சொல்லி என்னுடைய சுண்டு வலது இடது விரலுடைய சுண்டு விரலை எடுத்து அந்த சக்கரத்துக்கு அச்சாணியாய்
ஆ சரி. ஆ சரி.
இந்த லைட்டு இருக்குதுல்ல,
கொடுத்து
ஆ
ம் இந்த லைட்டு மேலே லைட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது
நான் ஒரு கையிலேயே ரதம் ஓட்டி என்
ஆ
தானே?
மன்னவர் உயிரையே காப்பாற்றினேன்.
அதுக்கு தான் டியூப் லைட்டு போட சொன்னது.
அப்ப என் மன்னவர் சொன்னார், மன்னவர் உயிர் காத்த மங்கை, உயிர் காத்த உத்தமி,
ஆமா.
ஆமா
நீயே சிறந்தவர் என்று சொல்லி அன்னைக்கு தான் அவருக்கு என் மேல பாசம் அதிகமாச்சுடி.
ஆ அப்படி.
ஆமா.
ம்
என் அன்பிற்கும் பாசத்துக்கும் உரியவள், என் உயிரையும் காப்பாற்றி என் மனைவி கைகை.
ம்
ம்
அதனால ரெண்டு மூணு பொண்டாட்டி இருந்தாலும் மூணு பொண்டாட்டி இருந்தாலும் அவன் மேல தனி பாசம்.
இந்த பொறாம் புடிச்சுங்களுக்கு இப்படியே தான். அதான் எங்களுக்கு பிள்ளை பக்காம இருக்குது.
அப்படிங்களா?
உன் மேலேயும் பாசம் தான்மா, பஞ்சமெல்லாம் வைக்க மாட்டேன்.
என் மாப்பிள்ள நைட்டு கண்ணாடி காட்ட மாட்டி ஜாக்கிரதை.
மன்னவா, மன்னவன் திருப்பாதம் பணிந்திருக்கிறோம்.
நான் கண்ணாடி பாசம். ஆ எப்படி மன்னனுடைய பாதத்தை பணிந்தனால் இந்த பரந்ததோர் உலகத்தினில்,
உங்களுக்கு ஏதாவது இப்ப வருமே? ஆ ஆ
எப்படி எப்படி
ஏங்க சாமி, இந்த ஜாக்கெட்டுக்கு இது மூந்து பாத்துறாதீங்க.
வேத்த காயுதுங்க.
ஏங்க இவ்வளவு வருஷமா நாங்க புரசம் முன்னாடி சந்தோஷமா இருக்கிறோமே, ஏன் இந்த கோசலைக்கு ஒரு ரெண்டப்ப மஞ்சள் வாங்கி கொடுத்தா என்ன?
சென்ட் அதிகம் போட்டேன்.
இத்தனை மசில் வச்சு திரியிறா?
ஆமாம் ஆமாம். ஆ
அதாவது கோமக்கால் அதிகமா உள்ளவங்களுக்கு காம உணர்ச்சி அதிகமா இருக்குமோ?
ஐயோ, அவ கூட சேராதி கப்பனாடி.
சரி, மன்னன் பாதத்தை பணிந்ததனால்
ஏங்க ஒரு ரூபா சாம்பு
ஆ
நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி சாமி வர வேண்டும்?
சொல்கிறேன் வா.
வாங்கடியா. ஏய்
ஏய் போதும் ஆடுங்க. கால் வலி.
அடியே எந்த திருப்பாத மலர்
இடம் பத்தல, இடம் பத்தல.
தேவியே நீ வந்தனமா நீ புரிந்தாய்.
தேவி நீ எந்த திரு பதமல
நான் சோம நல்லா பீடா
தேவியே நீ என்று சுகம் அடி நீ வாழ்ந்திருப்பாய். இவன் சரிப்பட்டு வர மாட்டான். ஆமா.
ஏய் ஏன் புருஷன் மாதிரி என்னடி பேசன் சொல்ற மாதிரி நடந்துட்டு இருக்கிறீங்க இப்படி? ஏய் கால் கழுவு ஒரு டப்பா தண்ணி வந்துட்டு
அடி பாதப்பா நின்றனாலே
அங்க இருங்க. நீ மூணு பேரும் ஆப்போசிட்
தேவி தேவியே நீ வாழ்ந்திருப்பாய் இந்த பூலகில். தேவி
பூ பூ
தேவி ஓர் பாதப்பா நின்றதினால்
எப்படி எப்படியாவது வார்த்தை கைகை ஏங்க?
சுமித்திரை
ஏய் என்ன அப்படி நாலு ஆம்பளைகளை காட்டிட்டு திரியிற?
கோசலை
நல்லா மூடிட்டு தான் இல்ல. டே அப்பா புருஷனை தவிர மத்த எல்லா ஆளுங்களையும் காட்டி திரியிற.
ஏங்க சொல்லுங்க ராணியம்மா, நீங்களாவது பரவாயில்ல, இது மூணு எங்கேயோ கண்ட மாதிரி தெரியுதுங்களே.
கட்டி
ஏ அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒருத்தையும் வாசல் கூட்டிட்டு இப்பதான் வர்றேன்.
இங்க பாரு, முதல் முதல்ல வாக்கப்பட்டு அரண்மனையில கால் அடிச்சு நானு பிற்பாடு வந்தால அதான் கோசலை வந்து போய சுமித்திரை கையங்கிறியா பெருக்கா மாத்திரை வச்சு கொண்டு விடு நாயிட்ட ஜாக்கிரதை.
அவளே கையெழுத்து கட்டி பிடிச்சிக்கிறாடி.
அப்புறம் பெருக்கா மாத்திரை வச்சுக்கிட்டு எவங்கிட்ட போலான்ட்டு நாதா
பாத்துக்க, இவங்க ரெண்டு பேரும் இந்த பாடு படுத்துறாங்க. இவன் மொத பொண்டாடி சும்மாவே இருக்கிறாளப்பா.
ஏங்க
நானே கருப்பா இருந்தாலும் கவர்ச்சியா இருக்கிறேன்.
ஏங்க ஒரு டப்பா பான் கேக் வாங்கினா நாலே நாலே கூத்தல முடிச்சு போடுறா.
தேவி கட்டிய கணவனே கண் கண்ட தெய்வம் என்று சொல்லி எம்முடைய பாதம் தண்ணி பணிந்ததனால் இந்த பரந்ததோர் வையவேந்தனில்
நாதா ஆ ஆ ஆ
சரி
பூவோடும் பொற்றோடும் பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருப்பாய் தேவி.
மன்னா,
மன்னா.
கண்ணே.
மன்னவன் கொடுக்கும் ஆசீர்வாதம் மங்கையாளுக்கு அந்த மகாதேவன் கொடுக்கும் ஆசீர்வாதம் போல
ஆமா,
ஆமா
காலம் முழுக்க இந்த கன்னியருக்கு விளங்க வேண்டும் என்று நான் மனதார நினைப்பவள் தான்.
ஆமா
ஆனால் எனக்கு இருக்கும் மனக்குறையை வைத்துக் கொண்டு நாங்கள் சுகமாக வாழும் நிலையிலேயா இருக்கிறோம் மன்னா, வாழும் நிலையிலேயா
எப்படி மன்னா வாழுவோம் சுவாமி?
தேவி, இந்த குடகிரி அயோத்திமா நகர் தன்னை நான் பட்டம் தரித்ததோர் நாள் முதலாக ஈ எறும்புக்கு கூட ஒரு பாவம் செய்ததல்ல.
சரி, ஆமாங்க.
எப்படி மாதங்கள் மும்மாறி மழையிலே பொழுது நம்முடைய மாநிலமானது செழித்து ஓங்கி மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
பொலிந்து. ஆமா
இந்நாட்டிலே உனக்கு என்ன கண்ணே மனக்குறை?
சுவாமி?
தேவி.
எத்தனைதான் ஆஸ்தி அந்தஸ்து சொத்து சுகமாக அயோத்திமா நகரத்தில் நாடாளும் மன்னனுக்கு மனைவியாய் வாழ்ந்தாலும் இந்த சொத்து சுகமெல்லாம் என்னை அம்மா என்று அழைக்குமா இல்லை அப்பா என்று தான் தாவி வருமா?
ஆமா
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 சுவாமி, திருமணம் செய்த நாள் முதலாக கோசலைக்கு பிறகு கைகேயி என்னை திருமணம் செய்தீர்கள். எனக்கு பின்னிட்டு சுமித்திரை இவளையும் திருமணம் செய்தீர்கள்.
ஆமா
ஆமா
மூவரையும் திருமணம் செய்து சுவாமி,
மன்னா.
தேவி
ஒரு பிள்ளை இல்லாத பாவி நாங்கள் பெரும்பாவி ஆகிவிட்டோம். உங்களை திருமணம் செய்யாமல் நாங்கள் கண்ணீராய் அவரவருடைய நாட்டில் வாழ்ந்திருந்தால் கூட பரவாயில்ல. குழந்தை இல்லாத பாவிகளை தாங்கள் திருமணம் செய்து இந்த அயோத்தி நகருக்கு எங்களால் இப்படிப்பட்ட பேராபத்து வந்துவிட்டதே ராதா.
சுவாமி
தேவி
மன்னா.
இதை நினைத்துதான் எங்களுக்கு கவலையே தவிர சுவாமி.
கண்ணே, சூரிய குலத்தின் வழித்தோன்றல் என்னோடு அறுபத்தி ஆறு தலைமுறை முடிவடைகிறது.
சரி.
ஆமா, அறுபத்தி ஆறு தலை.
எப்படி அறுபத்தி ஆறு தலைமுறை என்னோடு அறுபத்தி ஆறாவது தலைமுறை நடந்து கொண்டிருக்கிறது. எனது பின்பு நம்முடைய குடகிரி அயோத்திமா நகர் தன்னை சீரும் சிறப்போடு ஆள்வதற்கு ஒரு ஆண்வாரிசு இல்லை, உரம்பரைக்கு கட்டி கொடுக்க ஒரு பெண் பிள்ளை இல்லை
அப்புறம் ஆ
ஆமா.
என்று மனக்கவலையோடு நானும் தான் இருக்கிறேன்.
சரி
ஆமா,
என்ன செய்வது ஏது செய்வதென்று எனது குலகுருவாக விளங்கப்பட்ட வசிஷ்ட பெருமானை அழைத்து கேட்க,
ஆ
சரி
அப்போ வசிஷ்டர் சொல்றார்,
என்ன சொன்னார்?
மன்னா, படைக்கும் கர்த்தனாக விளங்கப்பட்ட பிரம்மதேவனை நாடி வரந்தன்னை பெற்று வந்தால் உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டு என்று சொன்னார்.
ஆ ஆ
சரி.
அப்படின்னா
நான் பிள்ளை வர வாங்க போறேமா?
தேவி
நீங்க பிரம்மங்கிட்ட போயிட்டு நாங்க மூணு பேரும் யாருகிட்ட போறது?
எங்கெங்க போறது?
என்னடி சொல்ற?
ஏங்க நீங்க அங்க போயிட்டா நாங்க எங்க போறது?
ஆ நீ உள்ள போய் தூங்கு போ.
ஏங்க அப்படி இல்லைங்க.
அப்படிங்களா?
ஆ
ஒரு கட்டிய கணவன் பிள்ளை வரம் வாங்க போறார்.
ஆமா
ஆமாம்
பிள்ளை இல்லையேன்ற கவலை நம்ம கணவருக்கு மட்டுமா? ஏன் எங்களுக்கு இல்லையா? நீங்க ஆம்பளைங்க நாலு பேர் வெளியில போனா இந்த கவலையை அப்படியே மறந்து வேற நாயத்து பேசிக்குவீங்க.
ஆமா
நாங்க பொம்பளைங்க மூணு பேர் அரண்மனையில இருந்து கொண்டு பிள்ளை இல்லையேன்னு ஒருவன் நினைத்தால் கூட போதும், பொட்டு வர விட்டு மாதிரி எல்லாருக்கும் அந்த வியாதி பத்திக்குது.
ஆமா.
என்ன முன்ன விட்டு போறனால எல்லா பொம்பளையும் பேசுறாங்க.
அழுது அழுது பாருங்க, இவனுக்கு புடவை கூட தொப்புளு கீழே இறங்கி போச்சு.
மன்னவா காய்க்காத வரடி
ஏன் ஏன் இறங்கி போச்சு?
சாமி
பூக்காத வரடி போறா பாருன்னு சொல்லி பார்த்தவர் பரிகாசம் பேசுறாங்க, கண்டவர் கைத்திரி சிரிக்கிறாங்க.
ஆ
காதால கேட்க முடியல, உயிரை தன்னுடைய மறுத்துக்காமான்னு எனக்கு
மன்னா, வட்டில இட்ட சாதம் வாரி தின்ன பிள்ளை இல்ல, கிண்ணியில இட்ட சாதம் எங்களுக்கு கிள்ளி தின்ன பிள்ளை இல்லை
ஏங்க இப்படி சொல்லி காட்டுறீங்க?
மாண்டு மடிஞ்சு போயிட்டா மண்ணு தெரியல புள்ள இல்ல.
சுவாமி. சுவாமி
ஏண்டி நமக்கு மட்டுமா அந்த குறை? நம்ம வீட்டுக்காரர் ஏதோ அழுவாத நெஞ்ச கொஞ்சம் தவிர்ப்படியா இருக்கிறாரு. அதையும் இதையும் சொல்லி அவரையும் அழுவ வச்சிடாதீங்க. ஏங்க பிரம்மரிடத்துல சென்று கடுந்தவம் புரிந்து பிள்ளை வரும் பெற்று வரலான்னு முடிவு ஆயிட்டீங்க.
நான் என் உறுதியே செய்து விட்டேன். பிரம்மனை நோக்கி தவமானது செய்ய புறப்பட்டு விட்டேன். பிரம்மதேவனை நோக்கி.
நீங்க எப்ப போவீங்கன்னு தான் நானும் காத்திட்டு இருந்தேன்.
அப்படியா? ஆமா போகணும் போலான்னு.
அதனால பிள்ளை வரம் வாங்கப்பா. எப்ப எப்படி சிரிக்கிறீங்க? பிள்ளை வரம் பெற்று சீக்கிரமா திரும்பி வாங்க.
உனக்கு உனக்கு கொழுப்பு கண்ண முண்டமா ரெண்டு மாட்டு தெரியும்.
மன்னவா கட்டி மனைவிதான் நம்ம கணவனுடைய எதை வேணாலும் பேச முடியும்.
எப்படி உன்னை பேச்சுற வந்து. ஆமா ஆமா. தேவி, நீ அரண்மனையில் பதனமாக இருங்கள்.
அனுப்புங்கடி.
ஆ
நான் பிரம்மதேவனை நோக்கி சென்று கடூரமான தவங்களை செய்து எப்படி நான் வரமது பெற்று வருகிறேன், குழந்தை பாக்கியம் பெற்று வருகிறேன்.
ஆ ஆ வரும்போது ஆ சரிங்க.
ஆகட்டும் அண்ணா,
வரும்போது கை நிறைய வாங்கிட்டு வாங்க.
நீங்க மடி நிறைய வாங்க ரெடியா இருங்க.
டேய் எங்கடி செய்யறது?
சரி, மடி நிறைய வாங்கிட்டு வாங்க.
ம் சென்று வாருங்கள்.
போயிட்டு வாங்க.
ஆகட்டும் அண்ணா.
ம்
போயிட்டு போயிட்டு வாங்க.
ஓத்த பாத்தியா?
அவளுக்கு கிடக்குறாளுங்க. போயிட்டு வர்றதுக்கு நான் இருந்தா
இருப்பா இருப்பா.
போயிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகுதோ?
ஆ
நீங்க போனா வருவீரோ வந்தா இருப்பீரோட எனக்கு இருக்குது. அதனால போயிட்டு வர்ற வரைக்கும் தாங்குற மாதிரி எனக்கு ஏதாவது கொடுத்துட்டு போங்க.
போயிட்டா போயிருவீங்களோ? அப்படியா? என்ன வேணும்?
இல்ல அப்படியே போயிருக்கீங்களோ?
வா சாமி, உள்ள வா, நான் நிறைய தரேன். ஏங்க இங்கேயே பண்ணுங்க, நானும் பாக்குறேன். அறா ஆளக்கான ஆளக்கான.
ஏன் இதை விட நல்லதா பார்த்தது இல்ல?
நான் குளித்து சாணபானைகள் முடித்து பிரம்மதேவன் நோக்கி பூஜைகளை செய்வோம்.
ஆ சரி.
எப்படி?
ஏங்க இருங்க, ராணி அம்மாக்கு குடுக்கறேங்கிறீங்க. சரி, எனக்கு எப்ப குடுப்பீங்க?
காலையில ஆறு மணிக்கு
இந்த கொடுங்க, உடனே கொடுங்க.
ஓய்
கடா சிவ பூஜையில கரண நான் குளிக்கிறது போறேன்னு இவன் கூட
ஏங்க
காலையில ஆறு மணிக்கு.
பூனையாட்டம் முன்னாடி வரா.
சொல்லுங்க.
அப்படியா?
ஆ ஓய் இல்ல சாமி, கடிச்சு விடுவாங்க.
டேய், இவ்வளோ கூட்டு போய் ஏதாவது கூடுற போட.
அவ நீங்க தான் குடுக்க சொன்னீங்களே.
என்னடா ஏ பொன் பொருள் திரவியங்களை அள்ளி அள்ளி கொடு வருகின்ற ஏழைப்பாளை மக்களுக்கு எப்படி பூஜை புனஸ்காரங்களை செய்ய
அப்படியே ஆகட்டும். ஆ ஆகட்டுங்க. ஆ
ஏதோ என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி வை. நான் போய் குளித்து விட்டு வருகிறேன்.
ஆ ஆ போங்க.